ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சக்தி குருவின் தமிழ் ஆடியோ நாவல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் RJ Fathima. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நதியின் ஜதி ஒன்றே, அத்தியாயம் 16. அஜய் நின்ற இடத்திலே நின்றிருந்தான். அவனின் சுற்றம் எல்லாம் பிளாங்க். அவனுடன் பேசிக் கொண்டிருந்தோர் அஜய் என்று திரும்ப தோள் தட்டினர். எம்பி பெரியப்பாவும் அங்கிருந்தவர். அஜய் கண்கள் நிலைத்து நின்ற திசையில் பார்த்தார். ஜீவிதா அங்கிருந்தாள். அவர் நெற்றி சுருங்கியது. டேய் தம்பி என்று மகனை அசைத்தார். அஜய் அவரை பார்த்தவன் சுற்றி இருந்தோரையும் பார்த்தான். தானாக திரும்ப ஜீவிதாவையும் பார்த்தான். தம்பிக்கு அசதி போல, நாம் அப்புறம் பேசுவோம் என்று விடை பெற்றனர். அஜய் முகம் தெளியவே இல்லை. சட்டென ஒரு மாற்றம். என்னப்பா என்று பெரியப்பா அவனிடம் கரிசனையாக கேட்டார். அஜய் நகர்ந்து தண்ணீர் பாட்டில் எடுத்து வேகமாக குடித்தான். எனக்கும் கொடுடா என்று பெரியப்பாவுக்கும் கொடுத்தான். வெயில் அதிகமா இருக்கு, இளநீர் வெட்ட சொல்லலாமா என்று கேட்டார். வேண்டாம் என்று தலையசைத்தவன் கவனம் எல்லாம் ஜீவிதாவிடம் மட்டுமே. ஜீவிதாவும் அவன் பார்வையை உணர்ந்திருக்க அஜயின் பக்கம் திரும்பினாள். அஜய் பார்வை கூர்மை பெற்றது. தான் பார்த்ததை அவளிடம் உறுதிப்படுத்த நினைத்தான். ஏன் இப்படி பார்க்கறாங்க? விலகாத அவன் கண் இமைகளில் ஜீவிதாவின் இமைகள் படபடவென அசைந்தது. பெரியப்பா இருக்கும் இடம் எதுவும் அவனுக்கு நினைவில் இல்லை. நிமிடமே தொடர்ந்த அவன் பார்வையில் பெண்ணுக்குதான் திரும்ப உள்ளங்கைகள் வேர்த்தது. சில அடிகள் தொலைவில் இருந்தாலும் இருவருக்குமான விசையின் வீச்சு அதிகமே. ஜீவிதாவிற்கு அவன் முன் நிற்க கால்கள் ஒத்துழைக்கவில்லை. மேல போறேன் என்று கை காட்டி ஓட்டமாக மாடிக்கு ஓடிவிட்டாள். பெரியப்பா ஒன்றை விடாமல் அவதானித்திருந்தவர், பலராமோட சின்ன பொண்ணு தானே அது என்று அஜயிடம் கேட்டார். அஜய் தலையசைத்தான். அவர் மேலும் ஏதோ கேட்க வந்து மகனின் மாற்றத்தில் நிறுத்தி கொண்டார். கோமா இருக்கானா? அவருக்கும் உறுதி இல்லை. விருந்தினர் சிலர் வர அஜய் அவர்களை கவனிப்பதாய் இல்லை. பெரியப்பா பொறுப்பெடுத்து கொண்டார். உடன் அவர்களின் பங்காளிகளும். அஜய் நகர்ந்து உள் அறைக்கு வந்தான். சுவற்றில் ஒரு கால் வைத்து சாய்ந்து நின்றான். கைகளை கட்டிக்கொண்டு கண்களை மூடிக்கொண்டான். நடந்த நிகழ்வுகளை திரும்ப தனக்குள் ஓடவிட்டான். ஜீவிதாவின் முகம், அதில் ஜொலித்த பாவனை, வருடிய விரல்கள், இடையில் சொருகிய உரிமை. பட்டென கண்களை திறந்து கொண்டான். பெண்ணின் எல்லாம் அவனுக்கு தெரியும். அவளின் எல்லா வகை உணர்வுகள், எமோஷன் அவனுக்கு தெரியும். ஆனாலே இப்போது அவள் முகம் வெளிப்படுத்திய பாவனை அதுதான், அது அவனுக்கு மிக புதிது.
இத்தனை வருடங்களில் அவளிடம் அதுபோல் ஒன்று அவன் கண்டதே இல்லை. இடையில் பிறந்திருந்த சில வருடங்களில் இப்படியான பாவனை அவளிடம் என்றால்? நேரே இருந்த சுவற்றை வெறித்தான். அப்படியே ஒரு கால் மடக்கி ஒரு கால் நீட்டி கீழே அமர்ந்தான். நிமிடங்கள் ஓடியது. பெரியப்பா மகனை தேடி வந்தார். அவனுக்கு குடிக்க காஃபி கொடுத்தார். மறுக்காமல் சூட்டோடன் காலி செய்தான். ஏதோ போல இருக்கு, என்னடா என்று கேட்டார். அஜயிடம் பதிலே இல்லை. கெஸ்ட் எல்லாம் கிளம்பிட்டாங்க, நம்ம சொந்தக்காரங்க மட்டும் பொண்ணு பார்க்க நிக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல பொண்ணு வீட்டுல இருந்து வந்துடுவாங்க. நீ அதுக்குள்ள போய் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு வாயேன் என்றார். அஜய் அவரை கேள்வியாக பார்த்தான். என்ன அஜய், புதுசா கேக்குற மாதிரி பாக்குற? சாப்பிடும் போதும் சொன்னேனே, அந்த பெங்களூர் பொண்ணு குடும்பத்தோட இங்க வராங்க என்றார் நினைவுபடுத்தும் விதமாக. அஜய் தனக்குள் மின்னலாக கணக்கிட்டான். தீவிரமான யோசனை. அம்மாக்கு தெரியுமா? இங்க எல்லாருக்கும் தெரியுமா என்று வாய் திறந்தான். இத்தனை நேரத்துக்கு முதல் கேள்வி. பெரியப்பா உணர்ந்தவர், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், விசேஷ வீட்டுக்காரனே பரவாம இருக்குமா என்று கேட்டார். அஜய் அவனின் எண்ணங்களை ஒரு கோட்டுக்குள்ளேயே நிறுத்த முயன்றான். ஆனால் கணக்குகளின் விடையோ அவனை வேறொரு புள்ளிக்குள் இழுத்து சென்றது. அதை ஏற்றுக்கொள்ளவும் அவன் தயாரில்லை. பெரியப்பாவிடம் சொல்லிக்கொண்டு அங்கிருக்கும் அவனின் அறைக்கு சென்றான். தண்ணீர் அடித்து முகம் கழுவினான். ஈரம் வடிந்த முகத்துடனே மாடிக்கு ஏறினான். ஜீவிதா மாடி கைப்பிடி பிடித்து நின்றிருந்தாள். அவளின் நெஞ்சின் படபடப்பு இன்னும் அடங்கவில்லை. அஜய் வராதது அவளுக்கு ஆஸ்வாசம் கொடுத்தது. ஏன் அப்படி பார்த்தாங்க? ஒரே கேள்விதான். அஜய் அவளை தேடி வந்தவன் அவள் பின் நின்றான். வெக்கை அனல் காற்றில் ஜீவிதா வேர்த்து போனாள். தன் தோள் வரை இருந்த முடியை சுத்தி உச்சி கிளிப்பில் அடக்கியவள் பறக்கும் முந்தானையை எடுத்து இடையில் சொருகினாள். விசிட்டிங் கார்டு அவளுக்கு தட்டுப்பட்டது. எடுத்து மீண்டும் வருட அஜய் அதை பார்த்தபடி அவளிடம் வந்தான். ஜீவிதா அவன் வருகையை உணர்ந்து கார்டை மறுபடி இடையில் சொருகிக் கொண்டாள். அஜய் அவளுக்கு நேரே வந்து நின்றவன் தயங்காமல் அவள் இடையை பார்த்தான். அவனின் கார்டு இருந்த இடம் முந்தானை மறைக்காமல் வெற்றிடையில் அவனின் கண்களுக்கு நன்றாகவே காட்சியளித்தது. ஜீவிதா அவன் பார்த்த இடம் கண்டு கைப்பிடி சுவரை இறுக்கி பிடித்தாள். பார்த்துட்டாரா? மறைத்து நின்றவளுக்கு படபடப்பு எகிரியது. அவனின் கண்கள் அவளிடம் நிலைக்க அவளின் கண்களோ எங்கோ அலைந்தது. அஜய் பேசவில்லை. சுவற்றில் சாய்ந்து அவளை நேரே பார்த்து நின்றான். ஜீவிதாவுக்கும் அவனுக்குமான இடைவெளி குறைவு. நீயே பேசு என்றுதான் அவன் இருந்தான். ஜீவிதாவிற்கும் அது புரிந்தது. நான் தானே பேசணும். மௌனம் அங்கு இனிக்கவில்லை, கனத்தது. பெண்ணின் கனம் ஒரு வகை என்றால் ஆணின் கனம் ஒரு வகை.
நீடித்த நிமிடங்கள் அஜயின் முக ஈரத்தை ஆற்றியிருந்தது. புருவம் மீசை மட்டும் ஈரத்தை மிச்சம் பிடித்திருந்தது. எவ்வளோ நேரம் ஆனாலும் நீ வாய் திறக்காம நான் திறக்க மாட்டேன். அஜய் அதில் மிக உறுதியாக நின்றான். ஜீவிதா மூச்சை இழுத்து விட்டாள். தன்னை சமன் செய்ய வெகுவாக முயன்றாள். அஜு, நம்ம அஜுதான், பேசு. உள்மனம் அவளுக்கு சொல்லிக் கொண்டே இருந்தது. ஜீவிதா மெல்ல அவன் பக்கம் திரும்பினாள். அதே கூர்மையான பார்வை அவனிடம். பெண்ணுக்கு திரும்ப படபடப்பு. வேறு பக்கம் பார்த்தாள். அஜய் அவளை முழுதும் தனக்குள் உள்வாங்கினான். மாறியிருக்கா, நிறைய மாறியிருக்கா. முந்திரி தோட்டத்துக்கு சென்றிருந்தவர்கள் காரில் வந்து இறங்கினர். பேச்சு சத்தத்தில் கீழே எட்டி பார்த்தனர். அஜய் எங்கே என்று இவனையும் தேடினர். சகுந்தலா மகனை தேட இங்கு அஜயும் நேரம் பார்த்தான். ஜீவிதாவிற்கு மெல்ல கோபம் தோன்ற ஆரம்பித்தது. எதுக்கு அவங்க தேடுறாங்க? இவர் எதுக்கு நேரம் பார்க்கிறார்? அவ்வளோ அவசரமா பொண்ணு பார்க்க உள்ளே பொங்கியது. அவளின் முக மாற்றத்தில் அஜயின் புருவம் தூக்கினான். அஜய் போன் ஒலித்தது. சகுந்தலா தான். அஜய் எடுக்க, எங்க இருக்கப்பா என்று கேட்டவர், பொண்ணு வீட்டில் கிளம்பிட்டாங்களா, நீ கொஞ்சம் வந்து ஃப்ரெஷ் ஆகிக்கோ என்றார். ஜீவிதாவிற்கு அவர் சொல்வது நன்றாகவே கேட்டது. அஜய் இவளை பார்த்தபடி 5 மினிட்ஸ்ல வரேமா என்று வைத்தான். ஆனந்தனும் பின்னாலே அழைத்தவன், டே புது மாப்பிள எங்க இருக்க என்று கத்தினான். வரேண்டா என அஜய் சொல்ல, சீக்கிரம் வாடா, நான் தான் உனக்கு தொண மாப்பிள, உன்னை அட்டகாசமா கிளப்புற கடமையும் எனக்கு இருக்குல்ல என்றான் ஆனந்தன். ஜீவிதாவிற்கு அவ்வளவு கோபம். பொண்ணு உன்னை பார்த்ததும் ஃப்ளாட் ஆகிடணும், கட்டுனா இவனை தான் கட்டுவேன்னு இங்கேயே டேரா போட்டுடணும், அப்படி போய் நிக்கணும் நீ என்று ஆனந்தன் மேலும் சொல்ல ஜீவிதாவின் குணம் விழித்து கொண்டது. பட்டென அஜயின் கையில் இருந்த போனை பிடுங்கிக் கொண்டவள், அஜு வரமாட்டாங்க, நீங்களே மேக்கப் போட்டுட்டு போய் நில்லுங்க என்றாள். ஆனந்தன் நொடி முடித்து, ஹே பியூட்டி, நீயா அஜய் கூடவா இருக்க என்று கேட்டான். ஜீவிதா பதில் சொல்லாமல் வைத்து விட்டவள், அஜு நீங்க பொண்ணு பார்க்க போகக்கூடாது என்றாள் பட்டென. அஜய்க்கு இப்போது அவள் பழைய ஜீவிதாவாக தெரிந்தாள். இவள் அவனுக்கு ஓகே. ஏன் போகக்கூடாது என்று நிதானமாக கேட்டான். ஜீவிதா நொடி திணறி தைரியத்தை கூட்டியவள், நீங்க ஏன் அஜு என்றாள். அஜய்க்கு இது மாபெரும் ஆச்சரியம். இதென்ன புதுசா, ஏன் அஜு என்று கேட்டான். என்ன புதுசு, அதெல்லாம் இல்ல, நீங்க எப்பவும் ஏன் அஜுதான் என்றாள் பெண். அஜயின் முகம் மாற ஆரம்பித்தது. கீழ் உதட்டை மடக்கி கடித்தான். நீங்க கோவப்பட்டீங்க, எனக்கு பேச முடியாது என்றாள் ஜீவிதா உஷாராக. மேல சொல்லு என்றான் அஜய். அதான் சொல்லிட்டேனே என்றாள் பெண். என்ன சொன்ன?
நீங்க ஏன் அர்ஜுன்னு? பெண் குரல் மெலிதாக மாற பார்வை அவன் நெஞ்சுக்கு வந்தது. என்ன பார்க்கணும் என்றான். குரலில் கடினம். பார்ப்பேன் என்று திரும்ப அவன் முகத்திற்கு வந்தவள், நீங்க உங்க முகத்தை தொடங்க என்றாள். முடியாது, ஈரம் இருக்கு, இருந்துட்டு போகுது. ப்ளீஸ், எனக்கு டிஸ்டர்பா இருக்கு. உனக்கு என்ன டிஸ்டர்ப் என்றான் அஜய். தொடைக்க கை பரபரக்குது என்று விட்டாள். தொட்டு கொன்னுடுவேன் என்றான் அவனும் உடனே. ஜீவிதா அவன் சொன்ன நொடியே தன் முந்தானை எடுத்து அவன் முகம் துடைத்து விட்டாள். அஜய் அதிர்ந்து ஜீவிதா என்றான் அதட்டலாக. ஜீவிதாவிற்கும் நடுக்கம்தான், காட்டிக் கொள்ளாமல் நின்றாள். என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு புரியுதா உனக்கு என்று பல்லை கடித்து கேட்டான். நல்லாவே தெரியும், உங்களுக்கு தான் என்ன புரியல. எப்போ இருந்த இந்த கிறுக்குத்தனம்? ரொம்ப முன்னாடியே, என்னோட செகண்ட் இயர்ல இருந்து உங்களை ஒரு பொண்ணோட ரெஸ்டாரண்ட்ல பார்த்ததுல இருந்து, அவ உங்க கை பிடிச்சதுல இருந்து, நீங்க அவ கை பிடிச்சதுல இருந்து. அஜய் கண்களை விரித்தான். அப்போ நீ அங்கே இருந்தியா என்று கேட்டான். இருந்த, நிறைய அழுத, நீங்க என்ன அழ வச்சிட்டீங்க என்றாள். ஜீவிதா, இதெல்லாம் ஒரு காரணம்னு அழுவியா நீ? ஏதேதோ நினைச்சு அதுக்கு தான் என்கிட்ட இத்தனை வருஷம் பேசாம இருந்தியா? ஆமா, உங்க மேல கோவம். ஏன் மேல கோவப்பட என்ன இருக்கு? எப்படி நீங்க ரெண்டு பேரும் கைப்பிடிச்சுக்கலாம் என சண்டைக்கு நின்றாள் பெண். அஜய்க்கு என்ன செய்வதென புரியவில்லை. கண்ணை கட்டியது. இவள் சிறு பெண்ணா பெரியவளா? அவனுக்கு அறுதியிட்டு கண்டறிய முடியவில்லை. ஜீவிதா, கொஞ்சம் நிதானமா பேசுவோம் என்றான். ஜீவிதா, நீ பேசு என்று பார்த்தாள். நான் உன்னோட இருந்துட்டு கூட இருக்க மாட்டேன்னு சொன்னது உனக்கு கோவம், வேற ஒன்னும் இல்ல. அதுவும் இருக்கு, அது அப்புறம் பேசுவோம் என்றாள் ஜீவிதா. கை பிடிக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம், அதை நீ பெருசா எடுத்துக்கிட்ட, அதனால தான் இப்படி என்றவன் முன் அவள் கையை நீட்டினாள் பெண். என்ன, என் கையை பிடிங்க என்றாள் ஜீவிதா. முன்பென்றால் தயங்காமல் பிடித்திருப்பான், இப்போது அவனால் முடியாது. சாதாரணம்னு சொன்னீங்க, பிடிங்க என்றவள் அவன் கை பிடிக்க போனாள். ஜீவிதா ஸ்டாப், இதுதான் சொல்றேன், எந்த ஒரு ஃபீலிங்க்கும் இல்லாம ஒருத்தர் கையை பிடிச்சிட முடியாது. முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கெல்லாம் நம்ம கை கொடுக்கறது இல்லையா? அது வேற, நான் சொல்றது வேறன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். பேச்சு தொனி மாறியது. இருவரின் முகமும் சீரியஸ் ஆனது. எனக்கு பிடிக்காத விஷயத்த நீ பண்ணிட்டு இருக்கன்னு உனக்கு தெரியுதா இல்லையா என்று கேட்டான் அஜய். உங்களுக்கு தான் பிடிக்காதே, பிடிக்காத விஷயத்த பண்ண நீங்க எதுக்கு ரெஸ்டாரண்ட் போனீங்க? பெண்ணும் கேட்டாள். என்ன நடந்ததுன்னே தெரியாம பேசக்கூடாது ஜீவிதா, அதுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லை. எனக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இருக்குல்ல?
என்ன இருக்கு? என்ன இருக்கு சொல்லு. நீங்க ஏன் அஜு, இதுதான் சம்பந்தம், உறுதியாக சொன்னாள் பெண். திரும்ப திரும்ப அதையே சொல்லாத. அஜய் இரு கைகளால் தலையை பற்றி தேய்த்தான். சொல்வேன், ஏன் சொல்லக்கூடாது? ஆட ஆரம்பிக்காத ஆட்டக்காரி, எனக்கு ஷாக்கிங்கா இருக்கு. முதல்ல அப்படித்தான் இருக்கும், அப்புறம் சரியாகிடும். என்ன பாக்குறீங்க? முதல்ல எனக்கும் அப்படித்தான் இருந்துச்சு. 2 நாள் முழுசா நிறைய அழுது அழுது யோசிச்சேன். உங்களை போய் நீங்க போய் எப்படி என் அஜுவா ஆனீங்கன்னு. ஒன்னு அஜய் அவளை கொட்ட கை ஓங்கினான். ஜீவிதா தலையில் கை வைத்து குனிந்து கொண்டவள், நீங்க கொட்டினாலும் உண்மை அதுதான் என்றாள். அப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு எதுக்கு ஏன் அஜு ஏன் அஜுன்னு சலப்பிட்டு தெரியுற? போக வேண்டியதானே? என் ஜீவனாவது குறையாம இருக்கும்ல. இந்த ஜீவிதா கிட்டதான் உங்க ஜீவன்னு முடிவாகி போச்சு. ரைமிங்கா பேசுனா தட்டிடுவேன். ரைமிங்னாலும் சரியான டைமிங் தான் என பெண் முணுமுணுத்தாள். இதுக்கு நீ என்கிட்ட பேசாமலே இருந்திருக்கலாம். ஆட்டம் காட்டின ஆட்டக்காரியை தேடி வந்து பேசினா ஒரு வார்த்தை என்கிட்ட பேசல. உனக்காக எடுத்து வந்த பழத்தையும் வச்சுட்டு ஓடியாச்சு. ஏன் ஏன்னு இவ்வளோ வேலையிலையும் உன்னை அவ்வளோ நினைச்சேன். என்ன கஷ்டப்படுத்திட்டோன்னு தெரியலேன்னு வேற மண்டையை உடைச்சுக்கிட்டேன். அப்போ உங்ககிட்ட பேச முடியல, சாரி என்றாள். அப்படியே இருந்திருக்க வேண்டியதானே, இப்ப எதுக்கு வந்து இதையெல்லாம் சொல்லி என்னை படுத்துற? உங்ககிட்ட சொல்லாம நான் வேற யார்கிட்ட சொல்ல? ஏன் அர்ஜுன்னு நீங்க இல்லாம போயிருந்தாலும் உங்ககிட்ட தானே வந்திருப்பேன் என்றாள் ஜீவிதா. அதை அஜயால் கூட மறுக்க முடியவில்லை. தன்னை நிதானத்துக்கு கொண்டு வந்தான். ஜீவிதா, இப்பவும் எனக்கு புரியல, எப்படி நீ இப்படின்னு என்னால நம்ப முடியல என்றான் அஜய். எதை எதிர்பார்த்திருந்தாலும் அவன் இப்படியான ஒன்றை எதிர்பார்த்திருக்கவில்லையே. நம்புங்க, ஜியா பேரே அதுக்கு சாட்சி என்றாள் ஜீவிதா. அஜய்க்கு நொடி பேச்சு வரவில்லை. ஓ காட், ஜியா, அந்த பேர் என்ன சொல்ற நீ? இன்னமும் என்னவெல்லாம் இருக்கோ. நீங்க அஜய், நான் ஜீவிதா, சேர்த்துதான் ஜியா என்றால் இருவரையும் விரல் நீட்டி சுட்டி காட்டி. தாரணி மகளுக்கு அந்த பேர்தான் வைக்க வேண்டும் என்று இவள் செய்த அட்டகாசங்கள் ஏராளம். ஜோசியர் சொன்ன முதல் எழுத்து வேறடி என்று அக்கா மல்லு கட்ட முடியவே முடியாது, இந்த பேர்தான் பாப்பாக்கு வைக்கணும் என்று அவளின் பிடிவாதத்தை கையில் எடுத்தாள். வழக்கம் போல சாப்பிடாமல் யாரிடமும் பேசாமல் படுத்து விட்டாள். கல்யாணம் அவளுக்கு சப்போர்ட் செய்ய தாரணி போன் செய்து அஜயிடம் புலம்பல். இறுதியில் அவள் பிடிவாதம்தான் வென்றிருந்தது. அஜய்க்கு அது நினைவிற்கு வர, இவ்வளோதான் உன் கிறுக்குத்தனமா என்று கேட்டுவிட்டான். ஏன் இதுல என்ன கிறுக்குத்தனம்? பாப்பா நமக்கு பொண்ணுதான். அவ உங்களை மாமா கூப்பிடாம அஜுன்னு கூப்பிட வச்சதே நான் தான். முறை மாறாம இருக்கணும்ல என்றாள் ஜீவிதா.
அஜய் மூச்சை நன்றாக இழுத்து விட்டவன் அமைதியாக நின்று விட்டான். ஜீவிதாவும் அவனுக்கு நேரம் கொடுத்து நின்றாள். வீட்டினர் அதற்கு விட வேண்டுமே. போன் மேல் போன் வர ஆரம்பித்ததுடன் ஆளும் தேடி மொட்டை மாடிக்கு வந்துவிட்டார். அம்மா கூப்பிட்டாங்க என்றவரிடம் வரேன்னு சொல்லுங்கண்ணா என்று அனுப்பி வைத்தவன் ஜீவிதாவிடம் திரும்பினான். என்னை ஏன் இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல நிக்க வைக்கிற என்று கேட்டான். இந்த நிகழ்வுக்காக நெருங்கிய உறவுகள் அத்தனை பேர் நின்றுவிட்டனர். பெண் வீட்டில் இருந்தும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எத்தனை பேரோ. போதாத குறைக்கு பெரியப்பா கொண்டு வந்த சம்பந்தம் வேறு. பங்காளிகள் துணை இல்லாமல் அவன் என்ன செய்திருக்க முடியும்? சங்கர் வேலையை விட்டு ஊருக்கு வந்த நாளில் இருந்து உடன் இருப்பவர்கள் ஆயிற்றே. யோசிக்க கூட அவகாசம் இல்லை. அஜயின் இக்கட்டு பெண்ணுக்கு முழுமையாக புரியவில்லை என்றாலும் கஷ்டப்படுத்துகிறோம் என்று உணர்ந்து கொண்டாள். அதை அவனிடம் கேட்கவும் செய்தாள். கஷ்டப்படுத்துறேனா என்று. இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இவங்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்றது? நீ பேசுறது சாதாரண விஷயம் இல்லை, உணர்வுகள் சம்பந்தப்பட்டது. திடீர்னு வந்து சொன்னா ஏன் அர்ஜுன்னு உனக்கு தோணுறது எனக்கும் தோணணும்ல. இத்தனை நாள் விட்டு கடைசி நிமிஷத்துல வந்து சொல்லி என்னை ஃபோர்ஸ் பண்றது போல இருக்கக்கூடாது என்று விட ஜீவிதா அவனை நேருக்கு நேர் பார்த்தவள் மடமடவென நடக்க ஆரம்பித்து விட்டாள். ஜீவிதா! அஜய் நின்ற இடத்திலே அழைத்தான். நில்லு, எனக்கு பதில் சொல்லிட்டு போ. பெண் நிற்கவில்லை. அப்போ நான் பொண்ணு பார்க்க போகவா? போங்க என்பதாய் நடந்தபடியே கை அசைத்து கீழிறங்கி விட்டாள். ஜீவிதாவிற்கு ரோஷம் வந்துவிட்டது. இனி பேசல என்றாள். இனி பேசாம இருந்து என்ன ஆக போகுது? அஜய் வந்து கொண்டே இருந்த போனில் அவளை பார்த்தான். தொடரும்.